இந்த ஊர்ல தேசபந்துடைய மகன் ஹரிசங்கர் பேர்ல புள்ளலூர் கிராமம், பரந்தூர் பக்கத்துல ஏகனாபுரம் பக்கத்துல புள்ளலூர் கிராமத்துல இருநூத்தி ஐம்பது ஏக்கர் எப்ப வாங்கினது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இங்கிருந்துதான் இந்த ஊழல் ஆரம்பிக்குது. இந்த புள்ளலூர் கிராமத்துல தேசபந்துக்கு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் வாங்க காசு கிடையாது. காசு கொடுத்தது சசிகலா. சசிகலா ஏன் காசு கொடுக்கணும்? சசிகலா தான் இந்த ப்ராஜெக்ட ஸ்டார்ட் பண்றாங்க. சசிகலாவுடைய பினாமி தேசபந்திற்கு இடம் வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை ஆக்கிரமிக்க மறுத்து அதுல ஏர்போர்ட் கட்டணும்னு டிஆர்பி ராஜாவுக்கு என்ன கடமை வந்தது? என்ன வந்துச்சு உங்களுக்கு? சசிகலா பினாமி தேசபந்துவுக்கும் டிஆர்பி ராஜாவுக்கும் என்னடா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? அப்போ தேசபந்து இடத்தை எடு, டிஆர்ஏ இடத்தை எடு, டிஎல்எஃப் இடத்தை எடு, அப்புறம் வா ஊருக்குள்ள. சுத்தி கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கர் வாங்கிட்டாங்க. வாங்கி வச்சுட்டு எதுக்காக பத்தாயிரம் ஏக்கர் வாங்கியிருக்கான்? அபார்ட்மெண்ட்ஸ், ஹோட்டல்ஸ், ரெசார்ட்ஸ், இந்த லூலு மால் மாதிரி மால் கட்டுறதுக்கு வாங்கிட்டான். வாங்கிட்டு நடுவுல இருக்கக்கூடிய விவசாய நிலம். நாங்கள் தற்சார்பு, எங்க அண்ணன் சீமான் அவர்கள் தற்சார்பு கொள்கை பேசுறாங்க. ஆனால் தமிழ்